Hi guys, ரெடி இருக்கிறதுக்கான வீடியோ என்ன பண்ணும்போது நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம T20 world cup வேறு லெவலில் போயிட்டுருக்குன்னு. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் சீரியஸாக ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிட்டுருக்காங்க. அதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. அதுவும் இந்த வேர்ல்டு கப் பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன டீம்ஸ் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. முக்கியமாக ஒரு டஃப் காம்படிஷன் கொடுத்துட்ருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு யூஎஸ்ஏ ரொம்ப பயங்கரமாக ஆடிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா டீமுமே அவங்களோட முடிஞ்ச அளவுக்கு நம்ம டஃப் கொடுத்தாகணும், நம்ம சூப்பர் 8குள்ளே போயாகணும்னு சொல்லிட்டு வேறு லெவலில் ஆடிட்டு இருக்காங்க. அதில் இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியன் டீம் சூப்பர் 8ல் குவாலிஃபை ஆகிட்டாங்க. முக்கியமாக பாகிஸ்தான் டீமோட ஒரு நல்ல மேட்சுன்னு நம்ம சொல்லி ஆகணும். முக்கியமாக அந்த 119 டிஃபெண்ட் பண்ணி பாகிஸ்தான் டீமை தோக்கடிச்சது. சீரியஸாக ஒரு வேறு லெவல் பவுலிங் யூனிட்டை காமிச்சது. அது எந்த வித டவுட்டுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் ரிஷப் பண்ட், சிவம் துபே இவங்கெல்லாம் ஒரு நல்ல ஃபார்மில் இருக்கிறது எனக்கு கிளியராக தெரியுது. முக்கியமாக இந்தியா vs USA மேட்ச்சில் இந்தியா மறுபடியும் வின் பண்ணாங்க. அங்கேயும் ஒரு நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் இருந்ததை விட முக்கியமாக ஒரு சூரியகுமார் யாதவும் சிவம் துபேவும் ஒரு நல்ல ஃபார்முக்கு வந்தது. இந்தியன் டீமுக்கு வந்து ஒரு நல்ல பெரிய பாசிட்டிவ்னு சொல்லி ஆகணும். அது மட்டும் இல்லை, இன்றைக்கி நடக்க போகிற கனடா vs India மேட்சும் ரொம்ப பயங்கரமாக இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விராட் கோலி ஒன்றும் ஃபார்முக்கு வரல. ஒரு நியூயார்க்லேருந்து இந்தியன் டீம் கிளம்பி இப்போ அடுத்த கிரவுண்டில் ஆட போகிறாங்க. ஸோ வந்து ஒரு விராட் கோலிக்கு ஒரு மைண்ட் சேஞ்சாக இருக்கும். முக்கியமாக இந்த வேர்ல்டு கப்பில் விராட் கோலியும் ரன் அடிக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா வேறு லெவலில் இருக்கும்னு எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாமல் இந்தியன் டீமோட பவுலிங் சீரியஸாக ரொம்ப சூப்பராகவே இருக்குது. அதில் எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. எல்லா பவுலருமே வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. முக்கியம் நம்ம ஹர்திக் பாண்டியாவும் சரி, நம்ம முக்கியமான பவுலரான நம்மளோட ஜஸ்பிரித் பும்ராவும் சரி, ரொம்ப சூப்பராக பவுலிங் போடுறாங்க. அது இந்தியன் டீம் பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பெரிய பாசிட்டிவ்னு சொல்லி ஆகணும். பார்க்கலாங்க இனிமேலும் இந்தியன் டீம் எப்படி ஆட போகிறாங்கன்னு சொல்லிட்டு. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். AJ Cricket Updatesக்கு subscribe பண்ணுங்கள். Bye guys.